நம்ம நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம், டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா மெழுகு ஹீட் பண்ணி ரெடி பண்ற ப்ராசஸ் தாங்க. ரொம்பவே குவாலிட்டியா இருக்கும், ஹை குவாலிட்டி மெட்டீரியலுங்க. இதெல்லாம் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க லைனிங் எல்லாமே தைச்சு போட்டுக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். பிரிண்ட் எதுவுமே உங்களுக்கு போகாது. நீங்க மெஷின் வாஷ் கூட இந்த saree use பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியா ரெடி பண்ணிருக்கோம். டெய்லி வேர்ல மட்டும் நம்ம 5 கலெக்ஷன்ஸ் பக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் மாடலுங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ்லேயே நம்ம கொடுத்துருவோம். ஹை குவாலிட்டி மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கோம். சாரீஸ் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட சுடிதார்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே காட்டன் மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கோம். நம்ம கிட்ட பத்திக் கலெக்ஷன், பிரிண்டட் கலெக்ஷன், இதெல்லாமே ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 545 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கிட்ட wholesale பாத்தீங்கன்னா 10 பீஸ் எடுக்கணும், saree மட்டுமே எடுக்கணும் இல்லைங்க. நம்ம கிட்ட chudidhar கலெக்ஷன் இருக்கு. எல்லாம் கலந்தும் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்ல இருக்கு. ஈரோடு பெரிய வலசு 4 ரோட்ல இருக்கு. நம்ம மித்ரா காட்டன்ஸ்ல சின்னதா ஒரு கலெக்ஷன்ஸ் அப்டேட் வீடியோ பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட டெய்லி வேர் சாரீங்க. இது பிரிண்டட் மாடல்ல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சாரியோட ஃபுல் போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது வந்து முந்தி உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் மாடல் தாங்க, பியூர் காட்டனுங்க. ஸோ இந்த சம்மருக்கு எல்லாம் நீங்க டெய்லி வேர்க்கு யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி சாரீலாம் நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். இதுல நம்ம கலெக்ஷன்ஸும் வச்சிருக்கோம். இதுல ஒவ்வொரு கலர்லயுமே பாத்தீங்கன்னா டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு மாறி மாறி வரும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். நீங்க சேல்ஸ்க்கும் எடுத்துக்கலாம், இல்ல வீட்டு யூஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பிரிண்ட் பண்றதுனால உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல நிறைய கலெக்ஷன்ஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாத்தோட பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 299 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ குவாலிட்டி வைஸ் பாத்தீங்க அப்படின்னா நீங்க டெய்லி வேர்க்கு கண்டிப்பா இந்த மாதிரி saree try பண்ணலாம். நீங்க டெய்லி துவச்சு துவச்சு யூஸ் பண்றீங்களா, அப்போ வந்து உங்களுக்கு எந்த ஃபேடும் ஆகாது, சுருங்குற கம்ப்ளைண்ட்டும் வராது. wholesale ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 299 ரூபாங்க. இந்த லீஃப் சாரியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் மாடல் தாங்க. ஸோ saree ஃபுல்லாவே உங்களுக்கு இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கும். முந்தி மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்டா வந்திருக்கும். இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் மாடலுங்க. இதுல கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். நம்ம டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் மாடல்ல தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு மேட்சா நம்ம கிட்ட பிளவுஸும் இருக்கு. நீங்க மேட்ச் பண்ணி கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். இப்படி மேட்ச் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா பிளவுஸோட வரும்போது உங்களுக்கு சாரியோட ரேட் மாறும். ஸோ இது எல்லா கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா வெறும் 375 ரூபா wholesale ரேட்டுங்க. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்டான கலெக்ஷன் தான். எல்லா கலெக்ஷன்லயும் கலந்து கூட நீங்க 10 பீஸ் எடுத்துக்கலாம். டெய்லி வேர்ல மட்டும் நம்ம 5 கலெக்ஷன்ஸ் பக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் மாடலுங்க. அதுல இதுவும் ஒரு மாடலு. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரைஞ்ச மாதிரி இருக்கும் டிசைனு. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். இதுவும் வித்தவுட் பிளவுஸ் மாடலு. saree ஃபுல்லா இதே டிசைன் தான். உங்களுக்கு முந்தி மட்டும் இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வந்திருக்கும். பார்டரோட உங்களுக்கு வந்திருக்கும். இதுல நம்ம கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஆன்லைன் ஆர்டர் போகவே நம்ம கிட்ட ரீசெல்லிங் குரூப் இருக்குங்க. ஸோ அதுல ஆட் ஆயிட்டீங்க அப்படின்னா நம்மளோட நியூ அப்டேஷன்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால உங்களுக்கு 2 வீக்ஸ் ஒன்ஸ் நம்ம புது கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். அப்படின்றப்ப நீங்க அதுல கலெக்ஷன்ஸ் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வரும் அப்படின்னா ரேட் பாத்தீங்கன்னா 395 ரூபா வரும், வித்தவுட் ப்ளவுஸ் மாடலுங்க. இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டெய்லி வேர்லயே கொஞ்சம் கிராண்டா ரெடி பண்ணிருக்கோங்க. இதுவும் சேம் பிரிண்டிங் மாடல் தான். saree ஃபுல்லாவே உங்களுக்கு இதே மாதிரி தான் வந்திருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கும், கிராண்டாவும் இருக்கும். இதுவும் வித்தவுட் பிளவுஸ் மாடல்ல தான் ரெடி பண்ணியிருக்கோம்.
இதுலயே நம்ம கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம், கலர்ஸும் இருக்கு. நீங்க சேல்ஸுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம கடையில ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்க செலக்டிவ் கூட வாங்கிக்கலாம். இல்ல சிங்கிள் சாரியும் நீங்க வந்து சிஓடி ஆப்ஷன் மூலியமா வாங்கி அதோட குவாலிட்டி செக் பண்ணிட்டு கூட நீங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 425 ரூபாங்க wholesale ரேட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்போட fast moving tie and dye சாரீங்க. மல்மல் ஃபேப்ரிக்லேயே ரெடி பண்ணியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா half and half model. So இதுல பிளவுஸும் நம்ம கொடுத்துருவோம், இதுல கலெக்ஷன்ஸும் நம்ம வச்சிருக்கோம். இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் ப்ளூ கலர் வந்துரும். நீங்க வயலட் கலரும் வாங்கிக்கலாம். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடு, ட்ரிபிள் ஷேடுன்னு வச்சிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு பிளவுஸோடய வந்துரும். இதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷனு. நீங்க ரீசெல்லிங்க்கு வாங்குறீங்க அப்படின்னா இதை நீங்க 485 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து 700 ரூபாய் வரைக்கும் இதை சேல் பண்ணலாம். 700 ரூபாய் 800 வரைக்கும் சேல் பண்ணலாம். நம்மளுக்கு அவ்வளோ குவாலிட்டி வரும். இதெல்லாமே சிங்கிள் கலர்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் ஷேட் மாடலு. இதுலயே நம்ம நிறைய கலர்ஸ் வச்சிருக்கோம். இதெல்லாமே உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸோடய வெறும் 485 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா பாந்தனி சாரீங்க. ஹை குவாலிட்டியான மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சாரியோட பாடி போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதோட பல்லு டிசைன் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே கிராண்டா இருக்கும். இதுதான் உங்களுக்கு முந்தி வந்திருக்கும். இது பிளவுஸோடய உங்களுக்கு சாரி வந்துடும். பிளவுஸோடய பாத்தீங்கன்னா வெறும் 590 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நம்ம மாதிரி நிறைய கலர்ஸும் வச்சிருக்கோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ்லயே நம்ம கொடுத்துருவோம். ஹை குவாலிட்டி மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்க எவ்வளவு வாட்டி வேணாலும் துவச்சி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுருங்குற கம்ப்ளைண்ட்டும் வராது, அதே மாதிரி ஃபேடும் ஆகாது. நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸுங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 590 ரூபாய் தான். அதாவது wholesale பிரைஸ். இந்த ஒரு சிங்கிள் சாரியும் பாத்தீங்கன்னா நீங்க சிஓடி ஆப்ஷன்ல கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர் பிளாக் பிரிண்ட் சாரீங்க. இது வந்து சாரியோட முந்தி உங்களுக்கு கிராண்டா வந்திருக்கும். சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்திருக்கும். அதாவது பார்டரோட உங்களுக்கு வந்திருக்கும். சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபுல் பிளாக்ல வந்திருக்கும். சாரியோட பார்டர் உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். இதோட பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா வந்திருக்கும். டிசைனிங் போட்டு வந்திருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா அது இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். இதுவும் கிராண்டா இருக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க லைனிங் எல்லாமே தைச்சு போட்டுக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். பிரிண்ட் எதுவுமே உங்களுக்கு போகாது. நீங்க மெஷின் வாஷுக்கு கூட இந்த சாரி யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியா ரெடி பண்ணியிருக்கோம். இதுல நம்ம கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். இது எல்லாமே இதோட கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு பிளாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சா இருக்கும். ஸோ டிசைனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாவும் இருக்கும். பிரிண்ட்டும் உங்களுக்கு போகாது. நீங்க மெஷின் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 560 ரூபா தான். நீங்க வந்து ஒரு பொட்டிக் ஷாப்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சாரியை நம்ம கிட்ட 560 ரூபாய்க்கு வாங்கி நீங்க வந்து 900 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். நம்ம பத்திக் சாரியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து சாரியோட பல்லு வந்துரும், ரொம்ப கிராண்டா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது சாரியோட பாடி போர்ஷன் உங்களுக்கு வந்துரும். பிளவுஸ் இதுலயே நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான ப்ராசஸ்ல ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது மெழுகு ஹீட் பண்ணி இந்த டிசைனிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஹார்டான ப்ராசஸ்ல ரெடி பண்ண இந்த சாரியே பாத்தீங்கன்னா நம்ம வெறும் 645 ரூபாய்க்கு வித் பிளவுஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இது எல்லாமே பிளவுஸோடய உங்களுக்கு வந்துரும். இதுலயே நம்ம கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். இதுலயே நம்ம நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம், டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா மெழுகு ஹீட் பண்ணி ரெடி பண்ற ப்ராசஸ் தாங்க.
ரொம்பவே குவாலிட்டியா இருக்கும். ஹை குவாலிட்டி மெட்டீரியலுங்க. இதெல்லாம் நம்ம வெளியில பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பா 1000 ரூபாய் நம்ம வாங்க முடியாது. நம்ம தயாரிக்கிறதுனால ரொம்பவே கம்மியான பிரைஸ், அதாவது தயாரிப்பு விலைக்கே கொடுத்துட்டு இருக்கோம். 645 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஆல் ஓவர் மாடல், பிளைன் மாடல்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம், டிசைன்ஸும் வச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அது சிங்கிள் சாரி வேணும்னாலும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். சிஓடி ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. சாரீஸ் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட சுடிதார்ஸும் இருக்குங்க. இது எல்லாமே காட்டன் மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம கிட்ட பத்திக் கலெக்ஷன், பிரிண்டட் கலெக்ஷன் இதெல்லாமே ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 545 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது போகவே நம்ம எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் 620 ரூபாயில இருந்து உங்களுக்கு வரும். ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ஃபங்க்ஷன் வேக்கே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஷாப்பை கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன், நெக் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன் நம்ம கிட்ட நிறையவே இருக்குங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 645 ரூபாயில இருந்து இருக்கு. இதுலயும் கலர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கோம். நீங்க லைனிங் எல்லாமே தைச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியா ரெடி பண்ணிருக்கோம். நம்மளோட மேக்ஸிமம் பிரைஸே பாத்தீங்கன்னா 700 ரூபாய் ரேஞ்ச் தான் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு wholesale பிரைஸ் 700 ரூபாய் வரும். நெக் ஒர்க்லாம் உங்களுக்கு ரொம்ப டிசைனிங்கா வந்திருக்கும். இதுல ஷாலும் பாத்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி மாடல்ல வந்திருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல நம்ம நிறைய கலர் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வீடியோல காட்டாத நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்ல இருக்குங்க. கண்டிப்பா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட wholesale பாத்தீங்கன்னா 10 பீஸ் எடுக்கணும், saree மட்டுமே எடுக்கணும்னு இல்லைங்க. நம்ம கிட்ட chudidhar கலெக்ஷனும் இருக்கு. எல்லாம் கலந்தும் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரீசெல்லிங் வேணும் அப்படின்னா நம்ம குரூப்பும் கூட வச்சிருக்கோம். அதுல ஆட் ஆயிட்டீங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை எது மூவ் ஆகுதோ அதை கூட நீங்க வாங்கி சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப்பே நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. Thank you.